வாட்ஸ்ஆப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் இந்த நம்பருக்கு வாட்ஸ்ஆப் பண்ணுங்க பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவேல பாஜகவுடைய விஞ்ஞான ஊழல் நடந்திருக்குது இது சம்பந்தமா ஆர்டிஐல வந்து நோட்டிஃபிகேஷன் காபிஸ வந்து நாங்க வாங்கி வச்சிருக்கிறோம் இது வந்து இந்தியில இருக்கு ஆங்கிலத்துல நான் படிக்கிறேன் மினிஸ்ட்ரி ஆஃப் ரோட் ட்ரான்ஸ்போர்ட் அண்ட் ஹைவேஸ் நோட்டிஃபிகேஷன் நியூ டெல்லி 5th டிசம்பர் டூ தௌசண்ட் செவன்ட்டீன் ஒரு நோட்டிஃபிகேஷனில் இந்தந்த நிலங்கள்லாம் போதுன்னு நோட்டிஃபிகேஷன் போட்டால் தான் உங்களுக்கோ எனக்கோ நாட்டு மக்களுக்கோ தெரியும் ஆனால் நோட்டிஃபிகேஷன் போறதுக்கு முன்னாடியே மாலினி ஜெயச்சந்திரனுக்கு இந்தந்த மாவட்டத்தில் இந்தந்த தாலுக்காவில் குறிப்பிட்டு இந்தந்த கிராமத்தில் இந்தந்த சர்வே நம்பரில் தான் வந்து நோட்டிஃபிகேஷனில் இந்த லேண்டெல்லாம் போதுன்னு முன்கூட்டியே எப்படி தெரியும் அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் முன்னாடியே வந்து மாலினி ஜெயச்சந்திரனுக்கு இந்த இன்ட்டு கொடுக்குறீங்க பிளாக் மணியில் தான் இந்த சொத்துக்கள்லாம் மாலினி ஜெயச்சந்திரன் ரெண்டாயிரம் கோடி மதிப்பிலான சொத்துக்களை வாங்கி குவிச்சு வச்சிருக்கிறாங்க இந்த நோட்டிஃபிகேஷன் போடுற லேண்டுங்களை வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக அரசாங்கம் வந்து பொதுமக்களால் லேண்டு ஓனர் கிட்டே இருந்து டேக் ஓர் பண்ணியிருந்தாங்கன்னா அரசா அரசாங்கத்திற்கு வருவாய் இழப்பு அதிக அளவில் ஏற்பட்டிருக்காது ஆனால் மாலினி ஜெயச்சந்திரன் வந்து நிலங்களை வாங்கி அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்கறதுனால அரசாங்கத்திற்கு ஆயிரம் கோடி மதிப்பிலான வருவாய் இழப்ப ஊழலும் நடந்திருக்குது ரெண்டாவது மாலினி ஜெயச்சந்திரன் வந்து ஏக்கர் சென்டின்ற இருக்கிற இடத்துலலாம் வந்து ஸ்கொயர் ஃபீட்டாக மாற்றி அரசாங்கத்துக்கு விற்று ஆயிரம் கோடிக்கு மேலே வந்து அரசாங்கத்துக்கு வந்து வருவாய் இழப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க அப்புறம் இந்த நிலங்களில் வந்து விவசாயிகள் வந்து எக்ஸ்பிரஸ் ஹைவேஸ்க்கு வந்து நிலங்களை கொடுத்துட்டு மனு கொடுத்துட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த இழப்பீடு தொகையை வந்து வாங்க முடியாமல் தினந்தோறும் இருக்காங்க ஆனால் மாலினி ஜெயச்சந்திரன் மட்டும் அந்த எக்ஸ்பிரஸ் ஹைவேல போன அந்த நிலங்களுக்குலாம் வந்து உடனே உடனே ஆர்டர்லாம் பாஸ் பண்ணி ஸ்பெஷல் டிஆர்ஓ ஆஃபீஸ்லேருந்து மாலினி ஜெயிச்சதுக்கு உடனே உடனே பணம் கொடுத்துறாங்க அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டிஆர்ஓ அலுவலகத்துக்கு வந்து மாலினி தர கமிஷன் தான் இந்த ஊழல் விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விஜிலன்ஸில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் டீமை வச்சு விசாரணையை மேற்கொள்ளணும் ரெண்டாவது வந்து மாலினி ஜெயச்சந்திரன் பர்டிகுலராக அவங்க வாங்கின நிலத்தங்களை வந்து விசாரணை மேற்கொள்ளணும் அப்புறம் பத்திரிகை நண்பர்கள் வந்து இந்த ஊழல் சம்பந்தமாக எக்ஸ்பிரஸ் ஹைவேல பாஜக செய்த இந்த விஞ்ஞான ஊழல் சம்பந்தமாக அண்ணாமலை அவர்கள் வந்து என் கூட பொது மேடையிலோ பத்திரிகையாளர் மன்றத்திலேயோ இல்லை மக்கள் மத்தியிலையோ என் கூட விவாதம் செய்யறதுக்கு தயாரான்னு கேட்டு சொல்லுங்கள் நான் ஆவணங்களோட நான் வரேன் வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் ஃபோர் ஒன் டபுள் எயிட் ஜீரோ நைன் த்ரீ டூ ஃபோர் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க